ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ம்.
இப்போ நான் கிளம்பிடுறேன், அதுதான் யோசிக்கிறேன்.
நீங்கள் பண்ணுங்க.
ஜிபே இருக்குங்களா? அவங்ககிட்ட இருக்குங்களா?
இருக்கு, பண்ணுங்க. சரி, அப்புறமா தரேன், வரேன், கொடுக்குறீங்களா? தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்ற. நீங்கள் பத்திரமா தரணும்.
எவ்வளோ பணம் கொடுத்தீங்க சொல்லுங்க? இரநூறுவா கொடுத்தீங்க. எதுக்கு கொடுத்தீங்க? ஏன் அவங்கள்ட்ட சம்பளம் தரலையா? அவங்க உங்களுக்கு தூக்கி போட்டதுக்கு இரநூறுவா.
இந்த குடும்ப நல அறுவை சிகிச்சை பண்ண வந்தவங்கள்ட்ட இந்த முந்நூறு ரூபாய் பணம் வாங்கினதா சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ ஒன்று.
இல்லை சார், அது ஆக்சுவலாக வந்து இல்லை, இப்போதான் வந்து மேம் காலையிலே வந்து காலையில் வார்னிங்கை திட்டிருக்காங்க. அந்த ஒரு ஒர்க்கர் மேலே தான் ஒரு மிஸ்டேக்.
ம்.
நான் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கேன் சார். இப்போ நான் தான் கூப்பிட்டு இது பண்ணிட்டு அவங்க வேற ஒரு இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன்.
ஆ, அதான் அது அது உங்களுக்கு உங்களுக்கு கேட்கும் போது நீங்க தான் செய்ய சொல்றீங்க அப்படின்ற மாதிரி மருத்துவ நிறுவனம்.
சொல்லுங்கள் சார். இல்லை சார், இல்லை இல்லை சார், இல்லை இல்லை.
ஆ.
ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா, யாரை வேணாலும் வந்து கேட்க சொல்லுங்க.
ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நாங்கள் வாங்கினது கிடையாது, எதுவும் பண்ணதும் கிடையாது சார். எங்களுக்கு நாலேஜ் இல்லாமல் கீழ் லோ லெவலில் இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு இன்னைக்கு காலைல தான் வந்து தெரிஞ்சிருக்கு.
ம் ம்.
அவங்க இது பண்ணும்போது நான் கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க என்ன ஒரு மிகப்பெரிய டெர்மினேட் பண்ணாலும் நான் அவங்க ஒர்க்கர் நான் டெர்மினேட் பண்ணிட்டு வந்தேன். எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணியிருந்தோம். எங்க எங்களோட இன்வால்மெண்ட் இதில் எதுவுமே எதுவும் கிடையாது சார், எதுவும் கிடையாது.
ஓகே சார், ஓகே.
நாங்கள் மதர் கூப்பிட்டு நாங்களும் அவங்க அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு பேசி இது மாதிரி வராத நாங்களுமே நாங்கள் பேசி இப்போ தான் எங்க நியூஸ் வந்தது.
ம்.
நான் அவங்கள தான் போய் பார்த்து பேசலான்னு இருக்கேன்.
ம். சரிங்க.
பார்த்து இது பண்ணுறேன் சார். நான் அதை இதோட இது பண்ணிக்கலாம்னு சார் நான் நினைக்கிறேன்.
Okay sir, okay.
குடும்ப நல அறுவை சிகிச்சைக்கு வந்த ஏழ்மையான மக்களிடம் பணம் வசூல் செய்து செல்போன் கவரில் பத்திரப்படுத்திவிட்டு கையில் பணம் இல்லாததால் ஜிபே செய்வதாக கூறிய மற்றொரு ஏழை அட்டெண்டரிடம் அப்புறம் தர்றீங்களா, தர்றேன்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடாது என கூறுவதும், இன்னொரு பெண்ணிடம் இருநூறு ரூபாய் லஞ்சமாக பெறும் வீடியோ காட்சிதான் இது.
ஜிபே இருக்குங்களா? அவங்ககிட்ட இருக்குங்களா?
இருக்கு, பண்ணுங்க. சரி, அப்புறமா தரேன், வரேன், கொடுக்குறீங்களா? தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்ற. நீங்கள் பத்திரமா தரணும்.
எவ்வளோ பணம் கொடுத்தீங்க சொல்லுங்க? இரநூறுவா கொடுத்தீங்க. எதுக்கு கொடுத்தீங்க? ஏன் அவங்கள்ட்ட சம்பளம் தரலையா? அவங்க உங்களுக்கு தூக்கி போட்டதுக்கு இரநூறுவா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள புதுப்பேட்டை புதுப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்வதற்காக சென்ற தாய்மார்களிடம் ஒரு நபருக்கு முன்னூறு ரூபாய் என மூன்று நபர்களிடம் பணத்தை பெறும் மருத்துவமனை ஊழியரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது.
அந்த வீடியோவில் கூகுள் பேயில் அனுப்பவா என்று கேட்டதற்கு சிறிது நேரம் கழித்து வருகிறேன், எனக்கு கையில் காசு கொடுங்கள் என்று சொல்லும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த ஊழியர்களிடம் இது குறித்து பொதுமக்கள் கேட்கும் போது மருத்துவமனையில் என்னை வாங்க சொல்கிறார்கள், அதனால்தான் நான் வாங்குகிறேன் என அலட்சியமாக கூறியதாக சொல்லப்படுகிறது.
இப்போ நான் கிளம்பிடுறேன், எதுக்கும் அவசியம் இல்லை.
நீங்கள் பண்ணுங்க.
ஜிபே இருக்குங்களா? அவங்ககிட்ட இருக்குங்களா?
இருக்கு, பண்ணுங்க. சரி, அப்புறமா தரேன், வரேன், தரீங்களா? தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் டாக்டர் முத்துக்குமரனை நாம் தொடர்பு கொண்டு பேசிய போது, இதுவரை இது போன்ற நிகழ்வு நடந்ததில்லை, மருத்துவமனை ஊழியர் ஒருவர் இந்த தவறை செய்திருக்கிறார் என்ற தகவல் என்னிடம் வந்திருக்கிறது, அவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறினார். மேலும் அந்த ஊழியர் தப்பிப்பதற்காக மருத்துவமனை மீது பொய்யான குற்றச்சாட்டு தெரிவித்து வருகிறார், எனவே அந்த ஊழியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார்.
இந்த குடும்ப நல அறுவை சிகிச்சை பண்ண வந்தவங்கள்ட்ட இந்த முந்நூறு ரூபாய் பணம் வாங்கினதா சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ ஒன்று.
இல்லை சார், அது ஆக்சுவலாக வந்து இல்லை இல்லை இப்போதான் வந்து மேம் காலையிலே வந்து பார்த்து வார்னிங்கை திட்டிருக்காங்க. அந்த ஒரு ஒர்க்கர் மேலே தான் ஒரு மிஸ்டேக்.
ம்
நான் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கேன் சார். இப்போ நான் தான் கூப்பிட்டு இது பண்ணிட்டு அவங்க வேற ஒரு இடத்துல டெசிஷனை பண்ணிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி நியூஸ் வரைக்கும் வரல சார்.
ம் ம்
எங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா இவ்வளோ நாளாக நாங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி
இல்லை, அந்த அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல.
இல்லை சார். ம் சொல்லுங்கள் சார்.
ஆ அதான் அது அது உங்களுக்கு உங்களுக்கு கேட்கும் போது நீங்க தான் செய்ய சொல்றீங்க அப்படின்ற மாதிரி மருத்துவ நிறுவனம்.
இல்லை சார், இல்லை இல்லை சார், இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா யாரை வேணாலும் வந்து கேட்க சொல்லுங்க.
ஆ ம்
எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நாங்கள் வாங்கினது கிடையாது, எதுவும் பண்ணதும் கிடையாது சார். எங்களுக்கு நாலேஜ் இல்லாமல் கீழ் லோ லெவலில் இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு இன்னைக்கு காலைல தான் வந்து தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
அவங்க இது பண்ணும்போது நான் கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது என்ன ஒரு மிகப்பெரிய டெர்மினேட் பண்ணாலும் நான் அவங்க ஒர்க்கர் நான் டெர்மினேட் பண்ணிட்டு வந்துருக்கேன். எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் யாரும் இதில் இன்வால்மெண்ட் கிடையாது.
இல்லை சார், இப்போ காலையில ஹாஸ்பிட்டல்ல கேட்கும் போது இங்க வாங்க சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்ல வாங்க சொல்றாங்க, அதனால நான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களே.
ம் இல்லை சார், அந்த அந்த ஒர்க்கர் வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க.
அது
அவங்களை காப்பாற்றணுன்றதா ப்ளே பண்ணுறதா அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ,
நம்ம எதுவும் அதில் இன்வால்மெண்ட் யாரும் கிடையாது sir.
சரி sir, okay okay okay
எது இது பண்ணால் அப்போ அந்த ஒர்க்கர் கூப்பிட்டு நான் அம்மாவை நான் கூப்பிட்டு நான் வந்து இது பண்ணுறேன் சார். நான் அவங்கள நான் பேசி அவங்கள்ட்ட நான் தமிழ்ல தான் பேசணும் இது பண்ணிட்டு இருந்தேன். என்ன நாம எவ்வளோ நல்ல சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஏதோ ஒரு கீழ் யாரோ ஒருத்தவங்க பண்றதுக்கு நம்ம வந்து உண்மையிலேயே ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க மேல நான் உண்மையிலேயே நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் சார். எங்க எங்களோட இன்வால்மெண்ட் இதுல எதுவுமே எதுவும் கிடையாது சார், எதுவும் கிடையாது.
okay sir, okay.
நாங்கள் மதர் கூப்பிட்டு நாங்களும் அவங்க அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு பேசி இது மாதிரி ஒரு ஆள் தான் நான் உண்மையை நாங்கள் பேசி இப்போதான் எங்க நியூஸ் வந்தது.
ம்
நான் அவங்கள தான் போய் பார்த்து பேசலான்னு இருக்கேன்.
ம் சரிங்க,
பார்த்து இது பண்ணுறேன் சார். நான் அதை இதோட இது பண்ணிக்கலாம்னு சார் நான் நினைக்கிறேன்.
Okay sir, okay.
இந்த நிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள் லஞ்சம் வாங்குவதை தைரியமாக வீடியோ எடுத்து வெளியிட்ட பெண்ணுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. பாலிமர் செய்திகளுக்காக சங்கராபுரம் செய்தியாளர் பேரரசன் ஆறுமுகம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.